தன்னே நன்னே நானே நன்னே தானானே நானே நன்னே. தன்னே நன்னே நானே நன்னே தானானே நானே நன்னே. ஊரை காக்கும் உத்தமியே அம்மா எங்களோட ஓம் சக்தியே. ஊரை காக்கும் உத்தமியே அம்மா எங்களோட ஓம் சக்தியே. தன்னே நன்னே நானே நன்னே தானானே ஓம் சக்தியே. சரணங்களும் பல சொல்லி வாரோம், சரணங்களும் பல சொல்லி வாரோம், ஓம் சக்தியா வந்திடணும். சரணங்களும் பல சொல்லி வாரோம், ஓம் சக்தியா நீங்க வந்திடணும். எங்க குறை தீர்த்திடணும் அம்மா, எங்க குறை தீர்த்திடணும் அம்மா. குறவள்ளி குறவள்ளி மாமியாரே. தன்னே நன்னே நானே நன்னே ஓம் சக்தி அம்மாவே நீ. மல்லிகைப்பூ எடுத்து வாரோம் அம்மாவுக்கு சூடத்தானே. மல்லிகைப்பூ எடுத்து வாரோம் அம்மாவுக்கு சூடத்தானே. பூவ சூடி கொண்டு நீங்க புது வாழ்க்கை தந்திடணும். பூவை தான் சூடி கொண்டு நீங்க புது வாழ்க்கை தந்திடணும். ஊரெல்லாம் ஒன்ன நினச்சி ஓம் சக்தி மந்திரந்தான். ஊரெல்லாம் ஒன்ன நினச்சி ஓம் சக்தி மந்திரந்தான். நான் நித்த நித்தம் சொல்லி வரேன் அம்மா என்னைய காத்திடம்மா. நான் நித்த நித்தம் சொல்லி வரேன் நீங்க எங்களையும் காத்திடம்மா. தன்னே நன்னே நானே நன்னே வாடாத ரோசாப்பூதான். தன்னே நன்னே நானே நன்னே வாடாத ரோசாப்பூதான். அந்த சிரிச்ச முகத்தழகி அம்மா எங்களோட தேவதை தான். அந்த சிரிச்ச முகத்தழகி நீங்க எங்களோட தேவதை தான். தன்னே நன்னே நானே நன்னே செம்பருத்தி பூவை போல. தன்னே நன்னே நானே நன்னே செம்பருத்தி பூவை போல. நீ வாடாத முகத்தழகு அம்மா மஞ்சள் நல்லா குளிச்சவளே.
இந்த இடத்துல உட்காந்து ஏற்கனவே இந்த மெட்டில் நான் பாடியிருக்கேன். திருப்பி வேறு அதே மெட்டு நான் பாட்டு ஒவ்வொரு அடியும் இந்த இடத்துல உட்காந்து பாடியிருக்கேன். நான் வேலைக்கு வந்திருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். உங்கள் MS Meenakchi Ragini, என்றும் என்றும் என்றென்றும் உங்கள் அன்பு சகோதரி. ஓகே, பாய்.